வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது, இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு என்ன ஒரு புதிய ஒரு விடயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் மாணவர்கள் இந்த அனுமதியோடு ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. ஸோ அது வந்து அவங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும், திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு. அதே நேரம் பேப்பர் கிளாஸ் இந்த வீடியோக்களை வந்து அனைத்தையும் பதிவிட முடியாட்டியும் சில வீடியோக்களை வந்து யூடியூப் வழியாகவும் பதிவிடுறேன். மற்ற மாணவர்களும் பயன்பெறணும் என்ற அடிப்படையில். நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களை போல் பல நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வகுப்புக்கு வாங்க, கட்டாயம் பகிர்ந்து கொள்றதை உங்களோட கடமையாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் zoom கிளாஸில் போட்டும் கலந்துரையாடப்பட்டு தெளிவுபடுத்தப்படும். கடைசி நேரத்தில் எங்களுக்கு ஒரு மீட்டல் கிளாஸ் டைப்பில் வந்து ஒவ்வொரு பாடப்பரப்பும் எங்களுக்கு எந்தெந்த கேள்விகளில் என்னென்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி செய்திருந்தால் இந்த கேள்விகளை நீங்கள் அணுகலாம் அப்படின்றதையும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு மீட்டர் கிளாஸும் பார்க்க இருக்கிறோம். இணைந்து கொள்கிறோண்டா அது தொடர்பான விவரத்தை என்னட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
எட்டாவது கேள்வி, சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவுள்ள நேர்விளிம்பையும் கவராயத்தையும் மாத்திரம் பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி அமைக்க. இது வழக்கமாக வழ வழ வழக்கமாக வர்ற அறிவுறுத்தல் தான். ஒரு முக்கோணம் அமைக்க சொல்லியிருக்கு. ஏபி இந்த நீளம் ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர், பியில் எழுபத்தஞ்சு பாகையும் சிபி இந்த நீளம், பிசி இந்த நீளம் தான் நமக்கு காணணும். ஏன்னா பி தெரிஞ்சிருக்கும், சியை தான் காண வேண்டியிருக்கும், எல்லாம் ஒன்று தானா. சிபி இந்த நீளம் ஆறு தசம் ஐந்து சென்டிமீட்டர் ஆகுமாறு முக்கோணம் அமைக்க. இப்போ பிரச்சனை ஒன்று எழுபத்தஞ்சு பாகை எப்படி அமைக்கிறது? தொண்ணூறு பாகைக்கும் அறுபது பாகைக்கும் இடையில இருக்கும் எழுபத்தஞ்சு பாகை. ஸோ தொண்ணூறும் அமைக்க வேண்டியிருக்க போது அறுபதும் அமைக்க வேண்டியிருக்க போது அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற ஒரு கோண இருவுராக்கி கீறித்தான் எழுபத்தஞ்சு பாகை கண்டுபிடிக்க போ வேண்டிய போது. பொதுவாக எழுபத்தஞ்சு வர்றையில் ஒரு கணக்குக்கு வந்திருக்கு. அப்போ நாங்கள் எழுபத்தஞ்சு பாகை அமைக்க போகிறோம். ஸோ ஒரு முதல்ல ஒரு நேர்கோடோட ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு கோடொண்டை கீறிட்டு இதில் ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் நீளத்தை கவராயத்தை பயன்படுத்தி அளந்தெடுக்கணும். கவராயத்தில் ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து தான் ஒரு கோட்டு துண்டத்தை தான் கண்டுபிடிக்கணும். இங்கே இதில் பிரச்சனை என்னென்னா, சில பிள்ளைகள் என்னென்னா நேராக ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் அளவான கோடு, அது இந்த பாடம் இல்லை, அது வேறு பாடங்களுக்கு செய்யலாம். இந்த பாடத்துக்கு ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம் ஒன்றை கண்டுபிடிக்கணும். ஸோ அதை ரெண்டு இடத்துல வெட்டணும். அதுக்காண்டி கவராயத்தை எடுத்து ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் நீளத்தை கவராயத்தில் அளந்தெடுத்து போட்டு கவராயத்தின் உதவியோட இந்த கோட்டை ரெண்டு இடத்துல வெட்டணும். சில பிள்ளைகள் என்ன, இது நியாயமான வழி. சிலது முதலாவது கோடை சும்மா எதேச்சியா போட்டுட்டு துவங்கும், அது நியாயமானது. என்றாலும் இப்படி செய்யறது கொஞ்சம் அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை இல்லையே. இங்கேருந்து இருக்கா அங்கேருந்து இருக்கா வெட்டி விட்டா வேலை முடிஞ்சு. Right, okay. இது சரியா ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் நீளமுள்ள கோட்டு துண்டம். இப்போ இந்த கோட்டு துண்டத்துக்கு ஒரு பேர் கொடுக்கணும், ஏபி. என்ன அதானே சொல்லியிருந்தது. ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர்ன்றதை குறிக்கணும்னா தேவை ஏற்பட்டா குறிப்பா மொழிய எல்லாத்தையும் குறிக்கணுமென்ற அவசியம் இல்லை. இப்போ பியில வந்து எழுபத்தஞ்சு பாக அமைக்கணும். ஏன்னா அடுத்தது வந்து பி கோணம் ஏபிசி அங்க கோணம் அமைக்கிறோம்ன்றதை கவனிச்சு கொள்ளணும். பியில எழுபத்தஞ்சு பாக அமைக்கணும். எந்த ஒரு கோணம் அமைத்தலுக்கும் நாங்க சொல்லி தர்றது என்ன, நாங்கள் வழக்கமா செய்யறதும் அதான்டா, அரைவட்டம் ஒண்டா கீறிடும். அது தொண்ணூறு பாகைக்கும் அரைவட்டம் தான். ஒரு பொருத்தமான அரை ரெண்டு சென்டிமீட்டர் இல்லை ரெண்டை விட ஒரு கொஞ்சம் கூடிய அரை, அது ஒரு கட்டத்துக்கு பிறகு அது பொருத்தமான அரை உங்களுக்கு எப்படி வரும். ஒரு பொருத்தமான அரை எடுத்து அரைவட்டம் ஒண்டா கீறிக்கொள். அந்த அரைவட்டத்தை ஆரையை மாத்தாம வெட்டணும். ஏன்னா எங்களுக்கு அறுபதும் தேவைப்படுது. ஆரையை மாத்தாம முதல் கட் போட்டோம்னா மூண்டா பிரியும், அதுல முதல் கட் அறுபது. அடுத்து எனக்கு தொண்ணூறு தேவைப்படுது. தொண்ணூறுன்றது நூற்றி எண்பது ரெண்டாக்கணும். ஸோ இங்கே அரைவட்டம்ன்றது நூற்றி எண்பது பாக, நூற்றி எண்பது ரெண்டாக்குறதுக்காண்டி கொஞ்சம் ஆரையை கூட்டணும். இங்கே இருந்தும் அங்கே இருந்தும் சமனான தூரத்தில் வெட்டணும். அப்பதான் நூற்றி எண்பது பாக, நூற்றி எண்பதை கோண இருவுராக்கி கீறி தொண்ணூறு ஆக்க போகிறோம். தொண்ணூறும் வேணும் அறுபதும் வேணும், ரெண்டு கோடுமே கீறணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. கீறாம வெட்டுறது வந்து நியாயம் இல்லை, கீறாம வெட்ட இல்லாத, தொண்ணூறு கீறாம வெட்ட இல்லாது. ஸோ அடிமட்டத்தை பயன்படுத்தி பியையும் இந்த புள்ளியையும் இணைப்பீங்க. நான் அடிமட்டம் பயன்படுத்துறதை காட்டையில, பட் அடிமட்டத்தை பயன்படுத்தி தான் இணைக்கணும். அதே மாதிரி பியையும் அந்த புள்ளியையும் இணைப்பீங்க. என்னதுக்கு? தொண்ணூறுக்கு. இப்போ இந்த ரெண்டு பேரையும் வேணும்னா இணைச்சு கொஞ்சம் நீட்டுறேன்னா நீட்டி விடுவோம். உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கும் சார், எனக்கு அது கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்னா இப்படி இருந்தீங்கன்னா இது அறுபது, இது தொண்ணூறு. உங்களுக்கு பா பாகமானி எடுத்து காட்டலாம். இது சரியா அறுபதும் தொண்ணூறுமா இருக்கும். எழுபத்தஞ்சு எங்கே இருக்கு? பாகமானியை பயன்படுத்த இயலாது. எழுபத்தஞ்சு எங்கே இருக்கு? அறுபதுக்கும் தொண்ணூறுக்கும் நடுவுல இருக்கு. ஸோ அறுபதும் தொண்ணூறும் கோண இருவராக்கி கீறி விட்டா சரி. அந்த குட்டி கோணத்தை ரெண்டாக்கணும், மற்றபடி இல்லை. இங்கே அறுபது ஓகே, அந்த குட்டி கோணத்தை ரெண்டாக்கணும். கவராயத்தை எடுத்து பொருத்தமான ஆரை, இவ்வளோ பெரிய ஆரை வச்சா இந்த இடத்துல பொருத்தம் இல்லை. ஸோ பொருத்தமான ஆரைன்றது என்ன? இங்கே ஆரை ரொம்ப குறைப்பீங்க, ரொம்ப குட்டியாக வரும். வெட்டினா எக்ஸ் மாதிரி வெட்டணும். அந்த பொருத்தமான ஆரைன்றது இந்த சந்தர்ப்பத்தில் ரொம்ப சின்னனா வரும். அந்த பொருத்தமான ஆரையில இங்கே ஒருக்கா வெட்டுறீங்க பாருங்க, கொஞ்சம் வரும். பொருத்தமான ஆரையில இங்கே வெட்டுறீங்க. அதே மாதிரி அடுத்த புள்ளியில வச்சும் அங்கே வெட்டணும். திரும்ப அந்த அந்த பாயிண்டை வந்து வெட்டணும். கொஞ்சம் எக்ஸ் மாதிரி வெட்டுப்படுற மாதிரி பார்த்துக்கொள்ளணும். அப்போ தான் எக்ஸ் மாதிரி வெட்டுப்படுது. நீங்கள் கொஞ்சம் ஆரியை பெருசாகினீங்க எக்ஸ் மாதிரி வெட்டுப்படாது. ஒன்று ஒன்று குராஸ் பண்ணுறது நமக்கு தெரியும். ஸோ அது பொருத்தமான ஆரை எடுக்க பழகணும். இந்த இந்த கோணம் சரியாக இந்த இதை ரெண்டாக்கிட்டு ஸோ இதை இணைச்சு அப்படியே நீட்டுனீங்கன்னா எழுபத்தஞ்சு வரும். இதுக்கு முறுக்கா பாகமானி எடுத்து செக் பண்ணிட்டு போவோம். ஏண்டா இதை நம்பி நாங்கள் எங்கேயோ கரை தூரத்துக்கு போக கிடாக்கு. ஒருவேளை இது ஒரு கொஞ்சம் பிழைச்சா கூட எங்களுக்கு பெரிய அளவில் தாக்கம் செலுத்தும் பின்னுக்கு. சரியா எழுபத்தஞ்சு பாகம் வந்திருக்கு. பாமானிகளை பாருங்க, உங்களுக்கும் வந்திருக்கோண்டு செக் பண்ணி போகிறதுல ஒரு குற்றம் இல்லை. நாங்கள் அடுத்தடுத்த கணக்கு போய் எங்களுக்கு ஏதாவது குட்டி பிழை வந்து அந்த பிழையை நாங்கள் தீர்த்து கொண்டு போகக்கூடியதாக இருக்குது. எழுபத் எழுபத்தஞ்சு பாகம். இப்போ இதில் வந்து நாங்கள் சியை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. சி எங்கே இருக்காமண்டா பியில இருந்து பிசி இந்த சிபி இந்த நீளத்தை தந்தது மாறித்தான் பார்க்கணும். பிசி இந்த நீளத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். பிசி இந்த நீளம் ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர். ஸோ கவராயத்தை பயன்படுத்தி அடிமட்டத்தின் உதவியோட கவராயத்தில் ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து பியில இருந்து நாங்கள் சியை கண்டுபிடிக்கணும். இந்த கோணத்திலையும் இருக்கணும். அதே நேரம் இந்த கோட்டிலேருந்து ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் ரெண்டு ஒழுக்கு இடைவெட்டது. அதுக்காண்டி முழுசா வட்டங்கிற தேவையில்லை. சியை கண்டுபிடிச்சாச்சு. இதை முக்கோணமாக பூரணப்படுத்தணும். ஸோ அடிமட்டத்தை பயன்படுத்தி இந்த குறித்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சு விட்டா சரி. இந்த சி என்ற புள்ளியையும் பியையும் இணைச்சிட்டு கட்டாயம் மறக்காம அந்த புள்ளிக்கு சி என்ற பேரையும் குறிச்சிருவோம். சி முக்கோணம் ஏபிசியை அமைத்து முடிச்சாச்சு. முதலாவது கேள்வி முடிச்சு. இப்போ ரெண்டாவது கேள்வி, பியிலிருந்து ஏசிக்கு செங்குத்தை அமைத்து, பியிலிருந்து ஏசிக்கு செங்குத்து அமைக்கணும். பி எங்க இருக்கு? இந்த இருக்கு. பியிலிருந்து ஏசி என்ற கோட்டுக்கு செங்குத்து அமைக்கணும். அதாவது வெளிப்புள்ளி ஒன்றிலிருந்து வெளிப்புள்ளி ஒன்றிலிருந்து அது இந்த வெளிப்புள்ளி இப்படி இருக்கு, அந்த கோடு வெளிப்புள்ளி இங்கே இருக்கு. வெளிப்புள்ளி ஒன்றிலிருந்து ஒரு கோட்டுக்கு செங்குத்து வரைவோம். செங்குத்து அமைத்தால் ரெண்டு விதத்துல இருக்கு. கோட்டிலேயே இருக்கிற புள்ளியிலேருந்தா செங்குத்து இருவுராக்கி பயன்படுத்தி கண்டுபிடிச்சலாம். இதுவும் செங்குத்து இருவுராக்கி தான் பயன்படுத்த போறோம் ரெண்டாவது ஒழுக்கு. ஆனா என்ன செய்யணும்டா, கவராயத்தை இந்த கோட்டை விட நீளம் எடுத்து இந்த சமதூரத்துல இருக்கிற ரெண்டு கோட்டுல இந்த புள்ளியிலேருந்து சமதூரத்துல இருக்கிற கோட்டுல ரெண்டு புள்ளியை கண்டுபிடிச்சு அந்த ரெண்டு புள்ளியில செங்குத்து இருவுராக்கி ஒரு புள்ளி இங்கே இருக்கிறதால என்ன ஒரு புள்ளியை கண்டுபிடிச்சு இணைக்க போறோம். ஸோ அந்த அடிப்படையில இப்ப பியில இருந்து ஏசிக்கு செங்குத்து வரை ஒண்ணுமெண்டா கவராயத்தை பியில வச்சு கொண்டு கோட்டை விட நீளமாக கவராயத்தை வெளியில எடுக்கணும். நல்லா நீளமாக எடுத்து அப்புறம் கோட்டில் வெட்டாது, ஒரு அளவு நீளத்தில் எடுத்துட்டு கோட்டில் வந்து ரெண்டு இடத்துல இடை வெட்டணும். வெட்டுற இடத்துல ரெண்டு இடத்துல, ஒன்று இதில் வெட்டுது. அதே மாதிரி கோட்டில் வெட்டலைன்னா இந்த தேவைப்பட்டா கோட்டை நீட்டலாமா? தேவைப்பட்டா பொதுவாக இதுக்குள்ள இருக்கிற மாதிரி வெட்டி போடுங்க. கோட்டில் ரெண்டு இடத்துல வெட்டுறோம். இப்போ இந்த வெட்டின ரெண்டு இடத்துல இருந்தும் பி சமதூரத்தில் இருக்கு. அப்போ இதை மாதிரி என்ன ஒரு புள்ளியை நாங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ இது வந்து வேற தூரமாகவும் இருக்கலாம். இது நல்லா பெருத்து போச்சு, அதனால கொஞ்சம் குறைக்கிறேன். என்ன ஓவரா இதே அளவு தூரத்திலேயே வச்சிருந்தா கொஞ்சம் கணக்கு செய்யறதுக்கு கஷ்டமாக போயிடும். அதனாடி கொஞ்சம் குறைச்சி போட்டு இந்த சமதூரத்தில் இருக்கிற என்ன ஒரு புள்ளியை நாங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ இதுல ஒரு வில் வெட்டுறேன், அதே மாதிரி நீங்கள் அதே ஆரியோட வெட்டியிருக்கலாம், உங்களுக்கு தாராளமாக போதுமானதாக இருந்திருக்கும். எனக்கு ஆரியை குறை காட்டி இந்த கணக்கு செய்யலாமல் போயிடும். இதுலேயும் ஒரு வில் வெட்டுறேன், சமதூரத்தில் இருக்க இன்னும் ஒரு புள்ளி, ஏற்கனவே பி ஒரு புள்ளி, பியில் வெட்டியிருந்தாலும் ரெண்டும் வில்லும் வெட்டி இருக்கும். ஸோ இந்த ரெண்டையும் இணைச்சு நீட்டணும். எனக்கு செங்குத்து வரைக்கும் தான் தேவை, கோடு வரையான நீளம் தான், கோடு தான் தேவை. ஆனால் வேறு வழி இல்லை, எனக்கு கீறக்கூடியது செங்குத்து இருவுராக்கி என்ற ஐடியாவில் அங்கே காணத்தான் அந்த கோடை கீரை எடுக்க வேண்டி இருக்கும். எனக்கு இதோடு சரி, இந்த கோடு எனக்கு இதிலேருந்து இது வரையான கோடு தான் தேவை. அதுக்காண்டி மீதி அழிச்சு விடலாமோ? இல்லை, இது அமைப்பு கோடுகள் எல்லாம் தெளிவாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி அமைச்சம்ன்றது இருந்தாகணும், அந்த கோடு அங்கே காணத்தான் போகும். ஸோ ரெண்டாவது ஏ பியிலிருந்து ஏசிக்கு செங்குத்தை வரைத்து அமைத்து அது பிசி ஏசியை சந்திக்கும் புள்ளியை டி என குறிப்பிடுக. எந்த புள்ளி? டி. இந்த கோடு ஏசியை சந்திக்கிற இந்த குறித்த புள்ளிக்கு பேர் டி. ஸோ அந்த புள்ளிக்கு டி என்று நாங்கள் குறிச்சிடுவோம், டி. ரெண்டாவது கேள்வி செஞ்சு முடிச்சாச்சு. இப்படித்தான் ஒரு கேள்வியாக தான் போகணும், எடுத்தோன்னு போய் சேரிடா தானே. ரெண்டாவது கேள்வி செஞ்சாச்சு. ஏக்கம பி ஆகியவற்றிலிருந்து சமதூரத்திலும், ஏக்கம பியிலிருந்து சமதூரம், ஏ என்றது ஒரு புள்ளி, பி என்றது இன்னும் ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளியிலிருந்து சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகள் எங்கே இருக்கும்? அந்த கோட்டுக்கு அந்த ரெண்டு புள்ளிகளுக்கு நடுவில் இருக்கும், அதை விட மேலே இருக்கும். அப்படி எல்லாத்தையும் இணைச்சா என்ன வரும்? செங்குத்திருகூராக்கி வரும். செங்குத்திருகூராக்கிய வரைங்கோ அப்படின்றது தான் மறைமுகமாக சொல்லுவது. ஏக்கம பி ஆகிய ஆகியவற்றிலிருந்து சமதூரத்தில் முதல் அதை கீறி முடிப்போம். ஏயிலேருந்தும் பியிலேருந்தும் சமதூரத்தில் ஏ என்றது இது, பி என்றது இது. ஏ ஏக்கம பி இந்த சமதூரத்தில் இருக்குன்னா நாங்கள் ஏபி இந்த செங்குத்திருவராக்கிக்கிறோம். செங்குத்திருவராக்கிக்கிறோம்னா அந்த கொஞ்சம் ஒரு அரைவாசியை விட கொஞ்சம் கூடவா எடுத்து மேலே ஒருக்கா வெட்டுறோம், அதே மாதிரி கீழேயும் ஒருக்கா வெட்டணும். அதே ஆரியோட அப்படியே பியிலேருந்து சமதூரத்தில் இருக்க ரெண்டு அதே இட அந்த வில்லோட வெட்டினா சமதூரத்தில் இந்த ஏயிலேருந்தும் பியிலேருந்தும் சமதூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளி கண்டுபிடிவிடும். வெட்டுப்படையில் திரும்ப நீட்டுவோமா? அதை பற்றி பிரச்சனை இல்லை. நாங்கள் எதிர்பார்த்த இடத்துல வெட்டுப்படையில் இது வெட்டுப்படுது. திரும்ப ஏக்கு வச்சு அங்கே ஏற்கனவே அந்த புள்ளியை வந்து நீட்ட வேண்டி இருக்க போகுது, அங்கே மேலே கீழே பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சா சமதூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளியை கண்டுபிடிச்சி எல்லா புள்ளியையும் கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டு புள்ளியையும் இணைச்சு இணைக்கிறதோட மட்டும் இல்லை, அதை நீட்டோணும். சமதூரத்தில் அந்த ரெண்டு புள்ளி மட்டுமா இருக்கு? இல்லை, இந்த பக்கமும் இருக்கு அந்த பக்கமும் இருக்கு. அடிமட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் வடிவாக நீட்டி விடுங்க. நான் ஒரே ஒரே கட்டத்திலே உங்களால் நீட்டலும். இப்போ நான் ஒரு கோடு கீறி போட்டு நீட்டின மாதிரி நீட்ட வேண்டிய அவசியம் இல்லை, முழுசாக நீட்டலும். சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகளை அமை க ஒழுக்க அமைத்து அமைச்சாச்சு. ஏக்கம பியிலிருந்து சமதூரத்திலும் ஒழுக்கு ஆ என்ன ஒழுக்கு சொல்ல வேண்டிய இல்லை. நீங்கள் என்னத்துக்கு சார் நீங்கள் கோடை கீறீங்க சமதூரத்திலும் வந்து தானே சொன்னோம்டா, நாங்கள் ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கணுமெண்டா ரெண்டு ஒழுக்கு வேணும். அதில் ஒரு ஒழுக்கு இருக்கு போல எனக்கு. ஸோ அடுத்த கோடை கீறினா தான் நாங்கள் புள்ளியை கண்டுபிடிக்கக்கூடிய இருக்கு. ஒரு ரெண்டு நிபந்தனை தருவது ஒரு புள்ளிக்கு. ஏக்கம பியிலேருந்து சமதூரத்திலும் வேண்டா, ஏக்கம பியிலேருந்து சமதூரத்தில் இருக்கிற எல்லா புள்ளிகளும் இந்த கோட்டில் தான் இருக்கு. ஏக்கம பியிலேருந்து சமதூரத்தில் எல்லா புள்ளிகளும் இந்த கோட்டில் தான் இருக்கு. அப்போ அந்த கோட்டை நாங்கள் முதல்ல கீறி எடுத்துட்டு கீறி எடுக்கத்தான் வேணும். அதே மாதிரி ரெண்டாவது மேலே ரெண்டில் செங்குத்தின் மீதும் அமைந்துள்ளதுமான, நாங்கள் மேலே ரெண்டாவது முதல் ரெண்டாவது கேள்வியில் ஒரு செங்குத்து கீறணுமே, இந்த செங்குத்திலேயும் இருந்து இருக்கணும், அதே நேரம் ஏயிலேருந்தும் பியிலேருந்தும் சமதூரத்திலேயும் இருக்கணும்டா. இந்த ரெண்டு கோடும் இடைவெற்ற அந்த புள்ளி தான் இவர் எதிர்பார்க்கிற புள்ளி. செங்குத்தின் மீதும் அமைந்துள்ளதுமான புள்ளியை கண்டு அதனை ஓ என பெயரிடுக. அந்த புள்ளிக்கு பேர் ஓ என்று பேர் வைக்கட்டுமா? அதுக்கும் வச்சாச்சு, ஓ என்று பேர் வச்சாச்சு. இந்த புள்ளி தான், புள்ளிக்கு பேர் ஓ என பேரிடுக, பேரிட்டாச்சு. ரைட். ஓவை மையமாகவும் முடிஞ்சுது, மூன்றாங்கள்ளி முடிஞ்சுது. முடிஞ்சா சரி போட்டுட்டு போகணுமா? ஓவை மையமாகவும், ஓவை மையமாண்டா கவராய கூரடு, கவராயத்தை கொண்டு போய் கவராய கூரை கொண்டு போய் ஓயில ஓலவை வச்சாச்சு, ஓல ஓல வச்சாச்சு. ஓவை மையமாகவும் ஓஏஐ ஆரையாகவும், ஓஏன்னா பென்சில் முனை ஏக்கு வரணும், ஓஏஐ ஆரையாகவும் பென்சில் முனை ஏக்கு கொண்டு வா வந்தாச்சு. ஓஏஐ ஆரையாகவும் ஃபிக்ஸ் பண்ணி கொள்வோம். ஓஏ ஆரையாகவும் உடைய வட்டத்தை வரைந்து, அப்போ வட்டத்தை வரைஞ்சிடுவோம். டச் பண்ண போட்டு போட்டேன். வட்ட வட்டத்தை வரைந்து கவராயத்தை பயன்படுத்தி அப்படியே வட்டம் வரைவோம். அது சிக்குள்ளால போகுது, பிக்குள்ளாலையும் போகுது, சுற்று வட்டமாக இருக்குது. காரணம் என்னென்னா செங்குத்து இருவுராக்கியில் இருக்கிறதால இது முதல் ஆறு தசம் அஞ்சு, ஏபியும் ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் என்ன, அதுதான் இருசம பக்க முக்கோணமாக இருக்கிறதால அது ஒரு ரீசனாக தான் பெறுது. ரைட், ஓகே. சிக்குள்ளாலையும் போகுது, பிக்குள்ளாலையும் போகுது. சரியா போகுதுன்னா சரி, நாங்கள் அதை பற்றி காரணம் காரியம் தேட தேவையில்லை. செங்குத்து இருவுராக்கியில் இருக்கிறதால அது ஏலேயும் பியிலையும் இருக்கணும். இது வந்து செங்குத்து தான் வரைஞ்சினாங்க, ஆனால் அது ஏசி இந்த செங்குத்து இருவுராக்கி என்னன்னா இது ஒரு இருசம பக்க முக்கோணம், அதனால ஏசி இந்த செங்குத்து இருவுராக்கியிலையும் இருக்கிறதால சியினூடாகவும் போகணும். சுற்றுவட்டமாக இருக்கு. சுற்றுவட்டம் என்ற சொல் பதினோராம் ஆண்டு தேர்ட் டேர்ம்லாம் படிப்போம். எங்களுக்கு சுற்றுவட்டமாக இருக்கு, சுற்றி வருது, அவ்வளோதானே. வட்டங்கிற சொன்னது வட்டங்கீறியாச்சு. அது சுற்றுவட்டமோ வெளிவட்டமோ உள்வட்டமோன்றது தேவையில்லை. கீற சொன்ன ஆரையோட வட்டம் கீறியாச்சு. ரைட். உடைய வட்டத்தை அமைத்து பி ஏ சிக்கு சமனான ஒரு கோணத்தை பேரிடுங்க. வட்டம் அமைச்சதோட சரி, ஆரையை கேட்கல, சும்மா ஆரையோருக்கு அளந்து காட்டு அளந்து பார்ப்போம் பிள்ளைகள். எனக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே விட வரணும், அந்த அடிப்படையில் அளந்து பார்ப்போம். தேவையற்றது, இந்த கேள்விக்கு தேவையற்றது.
எனக்கு நாலு தசம் ஒரு சென்டிமீட்டர் வருது, உங்களுக்கும் வருது ஒன்று பாருங்க. சரி, இங்கே கேட்கப்பட்ட கேள்வியை பார்ப்போம். இதில் ஏதோ ஒரு கோணத்துக்கு சமனான கோணத்தை தேடுபடுது. எதுக்கு? பிஏசி கோணத்துக்கு சமனான கோணம். பிஏசி எங்கே இருக்கு? பிஏசி, பிஏசி கோணத்துக்கு சமனான கோணம் இங்கே ஏற்கனவே வேறு ஒரு ஆள் இருக்கு. இந்த கோணம் இந்த ஏபி என்ற பக்கமும் இப்போத்தான் அந்த பக்க நீளங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வேணும். ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர், பிசி என்ற பக்கமும் ஆறு தசம் அஞ்சு சென்டிமீட்டர். முதலாவது பிஏசி கோணத்துக்கு சமனான ஒரு கோணம் என்றா ஏசிபி என்ன, அந்த கோணம் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். பிஏசி கோணத்துக்கு சமனான ஒரு கோணம் என்றா ஏசிபி என்ற கோணம் சமனாக இருக்கும். இதை விட வேற கோணமும் இங்கே இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லல. இதை விட வேற கோணம் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டா ஒருவேளை இந்த கோணம் டியில் இருக்கிற கோணம் இருக்கலாம், பல கோணம் இருக்கலாம். சிம்பிளாக முடிச்சிடலாம். எதுன்றதுக்கு ஒரு காரணம் சொல்லலாம். எனக்கு கேட்ட கேள்வியின்படி காரணம் ஒன்றும் கேட்கல. ரெண்டாவது நாங்கள் காரணத்தோடு சொல்கிறதுன்னு சொன்னால் ஏபி என்ற பக்கமும் பிசி என்ற பக்கமும் நீளத்தில் சமனாக இருக்குது. தரவண்டுன்னு சொல்லலாம், இல்லை அப்படித்தான் அமைப்பு என்றுன்னு சொல்லலாம். அமைத்தோம், நாங்கள் அமைச்சினாங்கள், அப்படித்தான் அமைச்சினாங்கள். ஆகவே இந்த ரெண்டு பக்கமும் சமனாக இருக்கிறதால சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணம் என்ற அடிப்படையில் பிஏசி என்ற கோணத்துக்கு சமனாக ஏசிபி என்ற கோணம் இருக்கும், இல்லை பிசிஏ அப்படின்னு சொல்லலாம். ஏசிபி என்ற கோணம் இருக்கும். காரணம் தான் ரொம்ப முக்கியம். இந்த கோணம்ன்றதும் காரணம். சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் பருமனில சமனாக இருக்கும். சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள். அது கொஞ்சம் தெளிவாக எழுதுங்க, நான் சோட்டாளின மாதிரி எழுதாங்க. அவ்வளவுதான் பிள்ளைகள், நாங்கள் அந்த கேள்வியை முழுசாக முடிச்சிடுச்சோம். ரைட், புள்ளி திட்டத்தை சொல்கிறோம். ஓரளவுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட நான் ஸ்கீமுக்காண்டி சொல்லுவேன், முழுசாக ஸ்கீமுக்கும் இப்படித்தான் வரும் அப்படின்னு நான் சொல்லலை. கிட்டத்தட்ட முக்கோணம் அமைத்தலுக்கு மூன்று மார்க்ஸ், அது எல்லா இடமும் மூன்று மார்க்ஸ். இது முதலாவது நீங்கள் என்ன அமைச்சிங்க? ஏபி என்ற கோடுகிறதுக்கு ஒரு புள்ளி, அதுக்கு பிறகு அந்த கோணம் எழுபத்தஞ்சு பாகுகிறதுக்கு ஒரு புள்ளி, அதுக்கு பிறகு அந்த சியை கண்டுபிடிச்சு அதை முக்கோணமாக பூர்ணப்படுத்துறதுக்கு ஒரு புள்ளி, மூன்று மார்க்ஸ் வரும். அதுக்கு அதை விட அடுத்தது இந்த வெளிப்புள்ளி பியிலேருந்து செங்குத்து வரை சொன்னது, அது அந்த மாதிரியான கேள்விக்கு எப்போதுமே எங்களுக்கு ரெண்டு புள்ளி வரும். பியிலேருந்து ஏசிக்கு செங்குத்து வரைய சொன்னது, அதுக்கு ரெண்டு புள்ளி. அடுத்தது எங்களுக்கு ஒரு நிபந்தனை மாதிரி தான் சொன்னது, ஏ ஏக்கம பியிலேருந்து சமதூரத்திலும் ரெண்டா வேறு வழி இல்லை, சமதூரத்தில் இருக்கிற எல்லா புள்ளிகளும் இந்த ஒழுக்கம் வரையணும். செங்குத்திரு ஊராக்கிக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி, அந்த குறித்த புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. சமதூரத்திலும் ஏற்கனவே நாங்கள் ரெண்டில் வரைஞ்ச செங்குத்திரு ஊராக்கிலையும் சந்திக்கிற அந்த குறித்த இடத்துல ஓ என்று பேர் வைங்க வந்து அதுக்கு ஒரு புள்ளி, எட்டு மார்க்ஸ் ஆயிட்டு. வட்டம் கீறதுக்கு ஒரு புள்ளி, ஏன்னா வட்டம் மட்டும்தான் கீற சொன்னது, ஆரி அளந்து சொல்ல சொல்லல. கோணம் இன்ன கோணம் தான் சமன், அதாவது சி கோணம் ஏசி பி கோணம் தான் சமன் அப்படி என்று சொல்றதுக்கு ஒரு புள்ளி. ஏன்னா காரணத்துக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி புள்ளி திட்டம் வரையில, ஏன்னா நிறைய கேள்வி அதுக்குள்ளேயே வந்துடுச்சு. ஆகவே ஒட்டுமொத்தத்தில் உங்களுக்கு இந்த வினாவுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத போடணும். அப்போ தான்.